நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
அவனுக்கு நம்ம ரெண்டு மாசமா வட்டியும் கொடுக்கல, அசலும் கொடுக்கல. அப்போ அவன் கேட்குறான்ற போது நம்ம எப்படி அதை பிஹேவ் பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப கெஞ்சுவோம். இல்லைனா அப்படின்னா இப்படின்னா கெஞ்ச ஆரம்பிப்போம். அப்போ வந்து அவன் ரூடாகவே பேச ஆரம்பிப்பான். அவன் எப்படி பேசுவான்னா, ஒன்று துட்டா கொடு, இல்லைன்னா அவன் பொட்டாட்டி அனுப்புன்ற ரேஞ்சுக்கு பேசுவான். இப்போ இந்த இந்த ரேஞ்சு வரும்போது அம்மா அப்பா குழந்தைங்க எல்லாரையும் இழுக்கிற போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கோவம் வரும். அப்போ அந்த கோவத்தை நம்ம வெளிப்படுத்துறோம். அப்போ இதில் கோவமும் இருக்கும், அழுகையும் இருக்கும்.
வந்து கேட்க வரான்னு வச்சுங்களேன். கேட்க வராங்க, ரெண்டு மாதம் நம்ம பேலன்ஸ் கட்டல. கரெக்டாக கேட்க வராங்க. இந்த மாதிரி குழந்தைங்க அடிபட்டு விளையாட சொல்ல அடிபட்டு அதில் ஹாஸ்பிட்டல் செலவில் போயிடுச்சு.
நீங்கள் பேச ஆரம்பிக்கிற போது இப்படி பேச ஆரம்பிக்கக்கூடாது. நீங்கள் நார்மலாக இப்போ ஒரு ஐடியா வருதுன்னா அந்த ஐடியாவோட பேசணும்.
நான் சொல்கிறது தான் வருது. நான் உங்களாண்ட இப்போ சொன்னால் தான் நான் வருது. ஐயா நீங்கள் வந்துடுங்க, நீங்கள் பணம் கேட்டு வந்துருக்கீங்க, நான் சொல்ல ரெண்டு மாதம் நான் பேலன்ஸில் தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. குழந்தை வந்து விளையாட்டில் கொஞ்சம் விளையாடுறது வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விளையாட்டுருவாங்க போல். கால் கொஞ்சம் அடிபட்டிருக்கு, முட்டியில் கொஞ்சம் அடிபட்டிருக்கு. அதனால் இந்த மாதம் டியூ கட்ட முடியல. ஒரு ஒரு டியூ இந்த ஒரு மாதம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, அடுத்த வாரம் உங்களுக்கு தேவை.
இப்படி வராது. இப்போ நீங்கள் எப்படி பேசுறீங்க? ஓகே, இப்போ இதே வந்து நான் வணக்கம் தெரியுதுண்ணா. ஆமாண்ணா, நான் ரெண்டு மாதமாக கட்டலண்ணா. ஒன்றும் இல்லை, நான் வீட்டில் குழந்தை ஸ்கூலில் விளையாண்டுட்டு இருக்கும்போது காலில் அடிபட்டு போச்சுன்னா அந்த கால் உடஞ்சி போய் புத்தூர் கட்டுக்கு அங்கங்கே அலைஞ்சிட்டு இருந்தது தெரிஞ்சதில் வேலைக்கும் சரியாக போல கையில் க கையில் காசு இல்லைண்ணா. தப்பாக எடுத்துக்காத, நான் ஒரு ரெண்டு மாதம் டைம் கொடுறேன், எப்படியாவது நான் முன்ன பின்ன கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொடுத்துட்றேண்ணா. அண்ணா இல்லைண்ணா, தப்பாக எடுத்துக்காதண்ணா. அண்ணா வேண்டாண்ணா, தப்பாக பேசாதண்ணா, கொடுத்துட்றேன், உன் காசை கொடுத்துட்றேண்ணா. இப்படி அந்த ஃப்ளோ போய்கிட்டே இருக்கும்.
நீ குழந்தைக்கு அடிபட்டு இருக்கிற அப்படின்ற.
நமக்கு தெரியும் கஷ்டம் இல்லை.
இல்ல இல்ல, நீங்க அது வீட்ல எப்படி பேசுவீங்களோ அது மாதிரி பேசுறீங்க.
ஆ
நானும் தண்டனை வாங்கியிருக்கேன். ஆனால் எவனும் தண்டனைக்காரனா என் வீட்டு வாசல் நிற்க விட மாட்டேன்.
அப்படின்னு தான் அவர்
ஓடி போயிட்டே இரு, நீ நிற்காத அப்படின்னு அந்த ரேஞ்சில் இருந்தேன்னா. ஆனால் அந்த இடத்துல இந்த மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும், இதுதான் உணர்ச்சி. நின்றுக்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு உங்களுக்கு ஃபோ ஃபோன் வருது, உங்கள் குழந்தைக்கு அடிபட்டு போச்சு. ஃபோன் இப்படி வச்சுக்கிட்டே இருக்கும்போது, ஹலோ, ஆ சொல்லுங்கள். ஆமாம், அவங்க அப்பா தான் பேசுகிறேன். என்ன சொல்கிறீங்க?
மணி கண்டதே எடுத்துக்கிறார்.
எங்க என்னாச்சு? என்ன என்ன சொல்கிறீங்க? போவோம் இல்லையா ஒரு ஃப்ளோவில் குழந்தைக்கு அடிபட்டு போச்சு, அவ்வளோதான்.
அப்ப அந்த உணர்ச்சி வரணும்.
இப்போ அதே இதை நீங்கள் இப்போ ஃபோனில் பேசினா எப்படி பேசுவீங்க? நார்மலாக இப்போ பேசி பா பேசி பாருங்க.
ஹலோ மாப்பிள்ள, சொல்லு மாப்பிள்ள, ரொம்ப நாளாச்சு ஃபோன் பண்ணி.
யாரோ ஃபோன் பண்ணுறாங்க, ஆக்சன் பண்ண ஆக்சன்
யாரோ ஃபோன் பண்ணுறாரு.
ஹலோ
யாருக்கு ஃபோன் பண்ணுவான்?
அது அவ்வளோ அவ்வளோ கூலாக பேசுகிறேன். ஹலோ மாப்பிள்ள கூலா.
ஹலோ மச்சி. ஆ மச்சி, நான் ஒயின் ஷாப் கிட்ட தான் நிற்கிறேன்.
ஏங்க இல்லைங்க, நீங்கள் வந்து யாரோ சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க.
சரக்கு அடிக்கலாமா?
எனக்கு தெரிஞ்சவனே ஃபோன் பண்ணி சொல்கிறான் எனக்கு. சொல்லிட்டாரு.
சரி, சரி, உங்களுக்கு தெரிஞ்சவனே கூட
ஓ, அதுக்கப்புறம் அவரை வந்து விஷயம் கேட்ட உடனே வருவார் அவர்.
ஆ வரேன் ஆ வரேன்.
சரி வாங்க வாங்க.
அதுக்கு
உங்களுக்கு தெரிஞ்சவனே கூட ஃபோன் பண்ணுறேன்.
சரி வாங்க பார்த்துக்கலாம்.
சரி மச்சானே ஃபோன் எப்படி பேசுவீங்க?
சரி பேசுங்க.
மாப்பிள்ளை ஃபோன் பண்ணுறேன், மாப்பிள்ளை ஃபோன் பண்ணுறேன்.
அவர் தான் சொல்கிறாரு.
அதுதான் அந்த சிரிச்ச மாதிரி வரக்கூடாது.
ஸ்டார்டிங்கில்
இல்லை இல்லை, ஸ்டார்டிங்கில் ஒன்றும்
ஏங்க
ஸ்டார்டிங்கில் சிரிச்சது,
தெரியாதுல்ல.
அது ஒன்றுமே தெரியலங்க எனக்கு.
ஸ்டார்டிங்கில் விஷயம் தெரியாதுல்ல.
இப்போ அவருக்கு தான் எது ஏன் எதுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல.
யார் பேசுறீங்க அப்படின்னு கேட்டு
சரி சரி போங்க போங்க.
சரி மாப்பிள்ளை எனக்கு பண்ணுறாரு.
நீங்கள் ஃப்ளோ பண்ணுங்கப்பா.
ஹலோ மாப்பிள்ளை, அப்புறம் வீட்டில் எல்லாம் சௌக்கியமாக? என்ன ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் ஃபோனே கிடையாது, பல மாதம் ஆச்சு ஃபோன் பண்ணி, இப்போ தான் ஃபோன் பண்ணுறீங்க, என்ன விஷயம்? எது பாப்பா அடிபட்டுருக்கான், என்ன காலையா? ஹேய் நேற்று ஏன் நல்லா இருந்தது, நீ காலைல கூட நல்லா.
யார் குழந்தை? உங்கள் குழந்தைக்கு தான் சொல்லின்னு இருக்காங்க.
உங்க குழந்தைங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, நேற்று நல்லா இருந்ததுன்றீங்க, காலைல தான் பார்த்து ஸ்கூல்ல விட்டு வந்துருக்கீங்க.
ஏய் நேற்றே நல்லா தான் இருந்தது.
நேற்று நல்லா இருந்ததா?
நேற்றே நல்லா இருந்தது. அது
சாப்பிடாத ஏன் நம்மளுக்கு? சரி பேச்சு என்ன தெளிவாக வரும்.
அது
உன்னை கண்டுபிடிச்சேன் கிடச்சனா கார்லேயே விழுந்துருவேன், கோயிலை கட்டி கும்பிடுவேன். ம் என்னோட பர்ஃபார்மன்ஸே என்னன்னா எனக்கே தெரில. ஏதோ பண்ண சொல்கிறாங்க, நானும் பண்ணிட்டு இருக்கேன் பாட்டில் வச்சு. ஆனால் இது என்ன சலக்குன்னு தான் தெரியல எனக்கு. என்ன விளங்குதா? நல்லா தெ தெளிவாக வருமா? ஆ உங்களை தாங்க கேட்குறேன், எல்லாம் உங்களுக்கு பேசினே உங்களை கேட்டுருக்குங்க. நல்லா பண்ணுறேன்னா எப்படின்னு நீங்கள் தாங்க சொல்லணும். ஆ என்னங்க சிரிக்கிறீங்க? எனக்கு இதில் பேசுறதுலாம் ஒரு ரெக்கார்ட் ஆகும்ல, அப்போ வந்து டைலாக்
ஆமாம்.
சொல்லுங்க.
அதுதான் ஃபோனில் சொல்லணுமா?
ஏன் அப்படியே சொல்லுங்க.
ஹலோ சொல்லுங்க. இது பாப்பா கடிப்பிடுதா காலையில் முட்டி என்ன சொல்ல பண்ணிக்கிறேன் இப்போதான் வண்டி வாங்கி வீடெலாம் கட்டிக்கிறியா? ஐயோ பாப்பாவுக்கா? தோ வரேங்க, தோ ஃபோன் வச்சுட்டு வரேன். ஹேய் என் குழந்தை என்னன்னு தெரியுமா? சிங்கம்டா. ரெண்டுத்தையும் சிங்கத்தை பற்றி வச்சிருந்தேன் நான். என்கிட்டே வா. எங்க யார் தெரியுமா எங்க ரெண்டு பிள்ளைங்களா சிங்க குட்டிங்களா ரெண்டு அப்படியே சிங்கமாக நிற்கண்டா அப்படியே. ஐயோ ரெண்டு மாதம் பேலன்ஸ் தாங்க நான் கட்டிக்கிறேன், மூணாவது மாதம் கட்டிக்கிறேன், சேர்த்து கட்டிக்கிறேன், பணத்தை கட்டிக்கிறேன். நாங்கெல்லாம் அப்போவே அந்த மாதிரி. இப்போ சொல்ல வேணாம், இதெல்லாம் வந்து சின்ன டைலாக்யா. ஏன்னா ஒரு சான்ஸ் கிடைச்சா போதையா நான் வச்சு காட்டுவேன். ஆமாய்யா. ஆ போதுங்களா? அதுக்கும் கட்சியை சொன்னார் இல்லையா, ஓட்டு கேட்க வராங்க, அவங்ககிட்ட கேட்கலாம்.
ம்.
ரெண்டு கான்செப்ட் இருக்குது. என்னங்க என்னங்க நீங்கள் வேறு வச்சு வச்சுருக்கீங்க, தூங்க வருங்களா?
இல்லை இல்லை,
சரி அதான் மொதல் வந்து குழந்தைக்கு அடிபட்டுது சோகம்.
சோகம்,
ரெண்டாவது வந்து எம்எல்ஏ வந்து ஓட்டு கேட்க வர்றாரு, அவர்கிட்ட கொஞ்சம் வெறுப்பாக பேசுகிற மாதிரி பேசணும்.
வெறுப்பு. மூணாவது சந்தோஷமாக ஏதாவது சொல்லு,
மூணாவது என்ன பண்ணலாம்? சந்தோஷமாவா
அது வந்துடும் உங்களுக்கு ஈஸியாக.
வந்துடுமா?
ம் மீதி ரெண்டு மட்டும் கரெக்டாக சொல்லணும்.
சரி ஐயா பாருங்க.
ஹலோ, எது? ஆ, குழந்த குழந்த குழந்தைங்க அடிபட்டுருக்கா? ஏ காலியா? ஐயா ஐயா ஐயா, பார்த்து ஐயா, பார்த்து ஹாஸ்பிட்டல் சரிங்க, நான் வந்துட்டேன், இதோ வந்துட்டேன், இதோ சீக்கிரம் வந்துட்டேன்.
ஓகே.
பணம் எவ்வளோ செலவா? வந்துட்டேன், வந்துட்டேன். ஆ, வாங்க, ஓட்டுக்காக வந்துடுறீங்களா? உங்களை அஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்தா மாதிரி இருக்கு. ஆ, வாங்க வாங்க வாங்க, வந்து உட்காருங்க, வந்து உட்காருங்க. ஏங்க, நீங்கள் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தீங்க ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆ, எங்கள் தெருவில் ட்ரைனேஜ்லாம் லீக் ஆகுது, ட்ரைனேஜ் தண்ணி போயிட்டுருக்கு, ஈபி கம்பு லைனு கட் ஆகி கீழே விழுந்திருக்கு, ஒருத்தன் உயிர் போராடிட்டு இருக்கான், ஆனால் காப்பாற்றிட்டோம் சரிங்களா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? அரசு உரிமை வந்துருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க? மக்கள் பொதுமக்களாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம், ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒன்று இது என்ன மாடு பேசி மாறி மாதிரி வர
இப்போ என்ன பொண்ணு உங்களுக்கு பதில் சொல்லுங்க.
யாரு எங்கே போன?
எது பில்டிங் இது போச்சா? எங்க இருந்தா போய் போச்சா?
என்ன வீடியோ இல்லை.
இல்லை, அதெல்லாம் எடுத்துன்னு வந்துட்டேன். இன்னும் அண்ணன்
ஆமாம்.
இப்போ அதான் அண்ணன் எடுத்து சொல்லுவாங்க.
இல்லை, நான் வந்து இதில் தான் நேரில் இல்லை,
சேவல்
பல தெரு பார்த்தோம்டா, எங்ககிட்டேவா
டிராப்
டிராஃப்டில் கூட இல்லை, பேப்பர்.
நான் சாவான ரவுடிடா.
ஆ, அதான் அதான்.